நீயா நானா புகழ் அந்தோணி சார் அவர்களை அன்புடன் பேச வருமாறு அன்பு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். பாலசிங் வந்து எனக்கு இப்போதான் டக்குன்னு ஞாபகம் வருது, வளர்தொழில் ஜெயகிருஷ்ணன் சாருடைய ஒரு வார்ப்பு மாதிரி தோணும். அது எப்படின்னா, நம்ம ஊரில் இந்த பிஸ்னஸ் மிஸ்டர் ஜெரோம் சார் சொன்ன மாதிரி ப்ரொஃபஸர், அது ஒரு கேஸ்டாகவும் இருந்துக்கிட்டு இருக்குதுல்ல இந்தியாவில் எல்லாமே ஒரு பிஸ்னஸ். அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி சார்ந்தவர்கள் ஏன் வணிகத்தில் இருக்கிறாங்கன்னு ஜெயகிருஷ்ணன் சார் சொன்னார். அதுக்கு நான் பதில் அப்புறம் வந்துடுறேன். ஆனால் ஜெயகிருஷ்ணன் சார் எப்படின்னா, இந்த வணிகத்தில் இருக்கவங்களுக்கு உள்ள ஒரே ஆதார சுருதி என்னன்னா ரிலீஜனாக தான் இருக்குது. அது மார்வாடியாக இருக்கலாம், ஜெயினா இருக்கலாம், ஆங்கிலோ சாக்சனாக இருக்கலாம், யூதனாக இருக்கலாம், செட்டியாராக இருக்கலாம், நாடாராக இருக்கலாம். அவங்க வந்து பில்லர் மாதிரி அவங்க அந்த வணிகத்தில் இருக்கும்போது ஒரு இருக்கிற இன்செக்யூரிட்டியை வந்து கடவுள் மேலே வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி வகுப்புகள்லேருந்து ஒருத்தர் வந்து திராவிட இயக்கம், சமூக நீதி, அனைவருக்கும் அப்படின்னு பேசுகிற எல்லாரையுமே நம்ம சப்போர்ட் பண்ணிடணும். அதில் ஜெயகிருஷ்ணன் சார் வந்து முதன்மையானவர். அவருடைய வளர்தொழிலில் ஒர்க் பண்ண நிறைய பேர், விநாயக முருகன்லாம் இவரை பற்றி, இவர் ஒரு மென்டார். இவர்கிட்ட வந்தவங்க வந்து சாதி மயம் இல்லாத, எந்த வித பாகுபாடும் இல்லாதவங்களை எல்லாருமே வளர்த்து விட்டுருக்கிறார். எனக்கு அந்த அடிப்படையில் தான் பாலாசிங் மாதிரி ஆளுங்க வந்து ஜெரோம் சாரை கூப்பிடுறதும், அதுக்கு நேர் எதிரான கொள்கை உள்ளவர்களை கூப்பிடுறதும், திராவிட இயக்கக்காரர்களை கூப்பிடுறதும் ஒரு சரியான முடிவுன்னு நான் கருதுறேன் முதல்ல. ஏன்னா அவர் அந்த ஹார்னஸை தொட்ட பிறகு எல்லாரும் அதுக்கு பதில் சொல்ல வேண்டியதாயிடுச்சு. அதுதான் மிக முக்கியமானது. எனக்கு ரொம்ப வலிக்கிற விஷயம், ஒரு சமூகம் வேலை வாங்கிவிட்டு பழங்கஞ்சியை கொடுத்தது. என்னுடைய ஊரில் நான் பார்த்துருக்கிறேன், இரவு நேரத்தில் வந்து வாங்குவாங்க. ஆனால் அதே சமூகம் பிற்படுத்தப்பட்டவர்கள் வயல் வேலை முடிந்து இரவுல சொந்தக்காரங்க தான் லைன்ல நின்று எல்லாருக்கும் கூறுல கொடுப்பாங்க. அதாவது இந்த உளுந்துலாம் முடும்போது தானியங்கள் இவங்களுக்கு தரப்படும். இப்படி ஒரு சூழல்ல இருந்து நம்ம மாறி வந்திருக்கிறோம். ஆனா தமிழ்ல நம்ம என்ன எடுத்துக்கணும்னா, இந்த மாற்றத்தை எப்படி மாத்துறது, விதவிதமா மாத்தி பார்க்கலாம். இதுல சோசியல் மாற்றம், நான் இப்போ ஒரு இந்த விஷயம் எனக்கு தைச்சுது, இங்க உள்ள எல்லாருக்கும் அது தைச்சிருக்குது அப்படின்னு சொன்னா, இதை மாற்றுவதற்கு கருணைங்கிறது ஒரு பெரிய கருணையின் வழியா மாற்றலாம் அப்படின்னா கருணையாலே கூட எம்பவர் பண்ண முடியல. கருணை தான் மேற்கத்திய உலகத்தின் ஆர் கிறிஸ்தவத்தினுடைய வழி அப்படின்னு சொன்னா அதால கூட முழுமையா நிக்க முடியல. கருணையின் வழியாக கூட இதை மாற்ற முடியல. கருணைக்கு கூட ஒரு லிமிட் இவ்வளவுதான் இருக்குது.
கருணையின் அதிகாரத்துக்கு ஒரு லிமிட் இருக்குது, கரெக்டுங்களா? ஆனா மானுடம் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்குது, மானுடம் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்குது, இதுக்கு ஒரு தீர்வை தேடிக்கிட்டே தான் இருக்குது. டெக்னாலஜி கூட ஒரு ஜனநாயகமயமாக தான் நான் பார்க்குறேன். இந்த நவீன டெக்னாலஜி வந்துருக்குல்ல, அதுல கூட ஒரு ஜனநாயக தன்மை இருக்குது, அது எல்லாருக்கும் ஓப்பன் பண்ணுது. அது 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 அதை கூட நம்ம வந்து மேலும் மேலும் ஜனநாயகப்படுத்தணும். அது இடஒதுக்கீடு வழியாக அவர் சொன்ன மாதிரி அதை வந்து தனியார் இடஒதுக்கீடு வழியாக எல்லா வகையிலும் நம்ம முயற்சிக்கிட்டே இருக்கணும். ஒரு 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 சமநிலையை நோக்கிய ஒன்றை நகர்த்துறதுக்கு முயற்சிக்கிறோம். இந்த பெஸ்ட் கருணையால முடியலைங்கிறதை நம்ம ஒத்துக்கணும். கருணைக்கும் இவ்வளவுதான் பவர் இருக்குதுங்கிறதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனா இந்த தமிழ் சூழல்ல இந்த மீட்டிங்கை பத்தி பார்க்கும்போது எனக்கு ஒன்னே ஒன்று தோணுச்சு. அது என்னன்னா, தமிழர்களால பணத்தை சப்போர்ட் பண்ணி ஸ்ட்ரைட்டா பேசவே முடியல. அந்த அறம் அவங்கள தடுத்துக்கிட்டே இருக்கு. பணத்தை எப்படி முழுக்க ஆதரிப்பது, விதவிதமா சுத்துறாங்க எல்லாரும். இந்த மீட்டிங்ல ரொம்ப கரெக்டா மணிய அதை தாண்டி ஒரு சிந்தனை இல்லாம பேசினவர் வந்து சாப்ரா, மிஸ்டர் சாப்ரா மட்டும்தான். அவர் பேசும்போது அவருடைய மைண்ட் வந்து மணியை தவிர மணியை அந்த ஃபீல்டுலே அதன் பிறப்பிலே அதுதான், வேற ஒரு ஒன்றை பற்றியும் எனக்கு ஒப்பீனியன் கிடையாது, மணி மட்டும்தான் அப்படின்னு பேசினவர் அவர் மட்டும்தான். மற்ற யாராலும் இப்படி பேசவே முடியாது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, வட இந்தியாவை பத்தி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனா நான் வட இந்தியா பார்த்த வரைக்கும் வட இந்தியாவுடைய ட்ரேடிங் வகுப்புகள் இருக்குது இல்லையா, அவை மட்டும்தான் முன்னேறுது. ட்ரேடிங் வகுப்புகள் மட்டும்தான் முன்னேறுது, மற்ற வகுப்புகள் முன்னேறது இல்லை. அவைகள் நம்மகிட்ட இங்க வந்து ரொம்ப என்ன சொல்றது, சாதாரண வேலைகளுக்காக இங்க வர்றவங்க வட இந்தியாவை சேர்ந்தவர்கள். ஆனா வட இந்தியாவை சேர்ந்த வணிக வகுப்பு time tested business model, time tested business மாடலை கண்டுபிடிச்சிட்டாங்க. தமிழர்கள்ட்ட கிடையாது. தமிழ்ல எந்த வகுப்புமே டைம் டெஸ்டட் புள்ளி கிடையாது. ஒரு ஹாஃபா நான் நகரத்தார்ட்ட மட்டும் பார்த்திருக்கேன். நாட்டுக்கோட்டை செட்டியார் ஒரு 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 பாதி தன்மையுடைய ஒரு டைம் டெஸ்டட் பிசினஸ் மாடலை பார்த்திருக்கேன். அவங்கள மட்டும் ஒரு 5 சொல்லுவாங்க, அழுகும் பொருள் பண்ணக்கூடாது, அழுகும் பொருள் வணிகம் பண்ணக்கூடாது, குதிரை வணிகம் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி அவங்களுக்கு எது எதெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறத அவங்களுடைய ஒரு ட்ரேடிங் லிஸ்ட்ல வச்சிருப்பாங்க. அவங்க தமிழ்லே வந்து ஒரு வரவு செலவு கணக்கை அவங்களால போட முடியும், அதை அவங்க உருவாக்கி இருக்கிறாங்க. ஸோ ஆனா மற்றவங்க அப்படி இல்லை. மற்ற எந்த வகுப்பையும் நான் பார்க்க முடியல. அவங்க எல்லாம் ஒரு எல்லாரும் கஷ்டப்பட்டு, தமிழர்கிட்ட ஒரு நல்ல குணம் இருக்குது என்னன்னா, எல்லாரையும் சேர்த்து முன்னேற்றிடுவோமே அப்படிங்கிற ஒரு முயற்சி. அதனாலதான் தமிழ்நாட்டுல வந்து வணிகம் வந்து ஒரு அரைகுறை வளர்ச்சியோட தான் இருக்கும். ஏன்னா எல்லா வகுப்பும் உள்ள வரும். ட்ரேட்ல டைம் டெஸ்டட் இல்லாத எல்லாரும் உள்ள வருவாங்க. நிறைய பேர் எனக்கு டீ கடை வைக்கும்போது உணவு தொழில் இருக்கும்போது எனக்கு பக்குன்னு அந்த இது வரும், அழுகும் பொருள் வணிகம் பண்ணக்கூடாது, இவங்களாம் இதை தொடங்குறாங்களே. ஆனா அவன் சொல்லுவான், நான் ஐடில இருந்து வெளியே வந்திருக்கிறேன், I started my tea shop, ஏய் இதெல்லாம் நல்லது இல்லைன்னு என் மைண்ட் தோணும். ஏன்னா அது இரவும் பகலும் காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் நின்று வேலை செய்ய வேண்டியது இருக்கும். That's not a good business.
ஆனா வேற வழி இல்லை. இந்த சமூகத்துல எல்லாரையும் நம்ம முன்னேற்றுறோம். எல்லாரையும் எப்படி நம்ம வந்து எஜுகேஷன்ல வந்து காமராஜர் வந்து அனைவருக்குமான கல்வி அப்படின்னு உருவாக்குனாரோ, அடுத்து வந்த கலைஞர், அடுத்து வந்த எம்ஜிஆர் அனைவருக்குமானது அப்படின்னு அனைவருக்குமான வணிகம் அப்படின்னு நம்ம உருவாக்கிப்போம். இது நல்லதுதான், வேற வழி இல்லைல்ல, இப்படிதானே பண்ண முடியும். அனைவருக்குமா பண்ணி பார்க்கிறோம். இந்த அனைவருக்குமான இதுல வந்து நிச்சயமா we can't compete with of course Marwadis. இதுல ஏற்றத்தாழ்வு உள்ளதுதான். ஆனா அதை தாண்டி எனக்கு இதுல நல்ல பதில் கிடைச்சது வந்து ரெண்டு பேர்ட்ட இருந்து. ஒண்ணு வந்து நம்ம பைனரியா பார்க்க கூடாதுன்னு சொன்னாரு ஹிமாகிரன். நேரா நான் கருப்பட்டிக்கு தான் போவேன் அப்படிங்கிறதோ, நேரா கோகோ கோலாட்ட தான் போகணும்னு நிற்கக்கூடாது, நேரா மேற்கிருந்து வருவதை எல்லாத்தையும் எதிர்ப்பது கிடையாது. அந்த இடத்துல வந்து தமிழ்நாடு வந்து ஒரு நடுவாந்திர நிலைமையில ரொம்ப காலமா நிற்குது. அது முழு கம்யூனிஸ்ட் சிந்தனையை ஏற்றுக்கொள்வதில்லை, அது முழு கன்சர்வேட்டிவ் ஒரு RSS model R BJP மாடலையும் ஏற்றுக்கொள்வதில்லை. அது ஒரு நடுவாந்திர ஒரு மாடல்லே நின்றுக்கிட்டு இருக்குது. இங்குள்ள அரசியல் கட்சிகளும் அப்படி, இங்க உள்ள கொள்கையும் அப்படி. இந்த பைனரி இல்லாத ஒரு தன்மையில இந்த வணிகத்தை எப்படியாவது எல்லாருக்கும் கொடுத்துருவோம் அப்படிங்கிற ஒரு மாடல் தமிழ்நாட்டுல இருக்குது. இது எல்லாருக்கும் வளமானது. அதுக்கப்புறம் இவர் சொன்னதுதான், அறிவின் வழியாக தமிழர்கள் நிற்கல். இதுதான் இந்த what is take away from this meeting அப்படின்னு சொன்னா, ஆலி செந்தில் அறிவின் வழியாக தான் நம்ம நிற்க முடியும். நம்மகிட்ட வளம் இல்லை, நம்ம வந்து பல வகையான ஹேண்டிகேப்பான ஒரு கூட்டம் தான். நம்ம தலைக்கு மேலே எப்போதும் யாரோ ஒருத்தர் கால் வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதிகார கால் வந்து நம்ம மேலே வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அது வந்து அந்த காலத்துலேருந்து இருக்குது. பல வகையான மன்னர்கள். நாம் ஒரு சிறு ஸ்டேட்டு தான். இதுக்குள்ள நாம வந்து யூதர் மாதிரி ஒரு அறிவு சமூகமாக, ஒரு நாலேஜ் சமூகமாக தான் இருக்க முடியும். அது நிறைய குழந்தைகள் மாறி இருக்காங்க. அதுல ஒரு ஓப்பனான டெமோக்ரஸி இருக்குதுன்னு நான் நம்புறேன். அது என்னுடைய துறையை நான் பார்க்கும்போது என்னுடைய துறையில யார் வேணாலும் வரலாம். நான் இருக்கும் ஊடகத்துறை, நான் இருக்கும் அதில் எவ்வளோ பெண் பிள்ளைகள் வந்திருக்குது, நான் இருக்கும் சினிமா துறை, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, இவ்வளோ ஓப்பன் வந்து மலையாளத்திலே கிடையாது. அவங்க நிறையா பேசுவாங்க, ஆனால் ஒரு டைரக்டர் கூட கால் பண்ண மாட்டாங்க. அது முழுக்க மேனன்கள் அமைந்த அதில் வந்து நிவின் பாலிக்கு எதிர்ப்பு இருக்கும். அங்கே வந்து ரஞ்சித் உருவாகவே முடியாது. அதுவே எதிர் ஆந்திரா இல்லை, அவங்க வந்து தமிழர்களை கொஞ்சம் ஓ தமிழ்ஸ் கொஞ்சம் இன்டெலிஜென்ட் அப்படின்னு ஏற்றுக்குவாங்க. ஆனால் நீங்கள் டைரக்ஷன் மட்டும்தான் பண்ண முடியும். உங்களை நல்ல ஸ்டார் ஹோட்டலில் தங்க வைப்பாங்க, உங்களுக்கான எல்லா வசதியும் செய்வாங்க. ஆனால் நீங்கள் தயாரிக்க முடியாது. மும்பை திரையுலகம் அது வந்து முழுக்க முழுக்க வந்து என்ன சொல்றது, காந்தான்ஸ் குடும்பங்களால், அதுவும் பர்டிகுலர்லி பஞ்சாப்ஸ், பர்டிகுலர்லி ஒரு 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 செட்டன் குரூப்ஸ், இஸ்லாம்ல ஒரு ஒரு நவாப் தன்மையுடையவர்கள். அதை கரெக்டாக நான் சொல்லணும்னா, நீங்க எந்த மீட்டிங் போட்டாலும் ரொம்ப தைரியமா பேசிடுவாரு ஷாருக் கான். எந்த நடிகையும் கைப்பிடிச்சு இழுத்துருவார். கமல்ஹாசனாலே இடிக்க முடியாது. கமல்ஹாசனுக்கே தாழ்வு மனப்பான்மை இருக்கும். அவன் நினைக்கிறான் நான் பாத்ஷா, நான் நவாப், யாரை வேணாலும் கைப்பிடிப்பான். நீங்க பார்க்கலாம், எந்த மீட்டிங்லையும் பிடிப்பான். அவனா என்ன மீற முடியாது.
எனக்கு அந்த ஆளுமை இருக்குதுங்கிறான். அது அவனுடைய வளர்ப்பு. அவன் ஒரு பத்தான், அவனுங்க ரூல் பண்ணுவாங்க, அதை நான் போய் என்ன பண்ண முடியும்? ஆனால் இளையராஜாவுடைய அந்த என்ன சொல்றது தன்னடக்கம், மணிரத்னனுடைய தன்னடக்கம், ரஹ்மானுடைய தன்னடக்கம், இவர்கள் வந்து அங்க உள்ள இசையை மாத்துறாங்க. தமிழர்கள் அங்க உள்ள ஒளிப்பதிவு மாடலே மாத்துறாங்க. நம்ம கேரளா மாதிரி எந்த வகையான பிரச்சாரமும் பண்ணதே கிடையாது. காட்ஸ் ஓன் கண்ட்ரிலாம் சொன்னதில்லை. ஆனால் வாட்ச் கேரளா, தமிழ், வட இந்தியா சேர்ந்த எல்லா ஊடகங்களும் இளையராஜா சார் அப்படின்னு சொல்லுவோம், மணிரத்னம் சார் அப்படிங்கும், கமல் சார் அப்படிங்கும். அறிவு, அதை தாண்டி ஒரு ரெஸ்ட்ரைன் தமிழர்கிட்ட இருக்குது. ரெஸ்ட்ரைன் ஒரு ஒரு என்ன சொல்லுது, பஞ்சாபிஸ் மாதிரி பணம் வரும்போது ஆடலை, நாம பாங்கரா போட்டு ஆடலை. தமிழர் ரொம்ப ரெஸ்ட்ரைனான கூட்டம். இந்த ரெஸ்ட்ரைன் மற்றவனை பயமுறுத்துது. நம்மளா சொன்னோம், எல்லா இங்கிலீஷ் சேனல்லையும் கமல்ஹாசனை பார்த்தோ இல்லை இளையராஜா பார்த்தோ ஏஆர் ரஹ்மானை பார்த்தோ சார்னு சொல்லு. They will call Shahrukh, but they'll say Ilaiyaraaja sir. நான் சில மீட்டிங்கில் பார்த்துருக்கேன், அவர் ஒரு பூங்கொத்தை அப்படி கையில் வச்சு வைக்கிற தேடுறாரு, அமிதாப் பச்சன் வாங்கி கொண்டு வைக்கிறார். ரன்பீர் கான் வந்து, ரன்பீர் கபூர் வந்து அப்படியே காலில் விழுகிறான், ஏஆர் ரஹ்மான் காலில் விழுகிறான். வீடியோ பார்க்கலாம். அவங்க இசையை மாற்ற முடியுமா? இன்னொருத்தனுடைய டேஸ்ட்டை மாற்ற முடியுமா? என் இசையை வந்து, என்னுடைய இசையை வந்து வேற ஒரு ஸ்டேட்காரன் வந்து மாற்றிட முடியுமா? அது எவ்வளோ நுண்ணுணர்வானது. தமிழர்கள் மாற்றிட்டாங்க. இந்த அறிவு இருக்குல்ல, இந்த இது ஒன்று தான். இந்த வணிக வகுப்பு வந்து வியாபாரத்தை வகுப்பு எல்லாருக்குமே இன்செக்யூரிட்டியோ இல்லை வேற ஏதோ ஒரு தன்னை ஒழுக்கமாக வைத்துக் கொள்வதற்கோ அது ஒரு கடவுள் நம்பிக்கையை பிடித்துக் கொள்கிறது. ஆனால் அந்த கடவுள் நம்பிக்கையை மீறி வருகிற எல்லா வணிகரையும் நாம சப்போர்ட் பண்ணணும். இந்த இப்போ நடத்திருக்க இந்த பிஸ்னஸ் சார்ந்த பிஎன்ஐ ஆர் நெட்ஒர்க்ஸ் ஆர் இந்த மாதிரியான ஆனந்த் ஸ்ரீனிவாசன் மாதிரி அவங்க பேசுறது ஆர் இந்த மாதிரி மீட்டிங், இதெல்லாம் என்ன காரணம்னா ஓரளவு தமிழ்நாடு தமிழர்கள் எல்லாருக்குமே பரவலாக தன்னிடம் ஒரு பணம் திரளும் போது இதை நாம் ஓப்பனாக பேசி எல்லாருக்கும் வணிக மெத்தடை சொல்றது, இது ஒரு நல்ல மாடல். முதல்ல தான் சொல்லுவாங்க, உங்கள் வெற்றிக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் என் மனைவி அப்படின்னு சொல்றாரு. என் மனைவி நானும் அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஒருத்தங்க சொன்னீங்களே MBA போய் எப்படி ஒரு வாத்தியாரே, சார் தான் சொன்னார், எப்படி வாத்தியாரே சம்பளம் வாங்கிட்டு இருக்கான், அவன் எப்படி பிஸ்னஸ் பண்ண கற்றுக்கணும்? இல்லை, அந்த ட்ரேடு மாடலை கற்று தரணும், அவ்வளோதான். ட்ரேடு மாடல் எல்லாருக்குமானது. RxT என்ன பண்ணணும்? ட்ரேடு மாடல் எல்லாருக்குமானது, not for சாதி, எல்லாரும் எடுத்துக்க அப்படி சொல்றது. நன்றி, வணக்கம்.
நன்றி சார். திரு ஆண்டனி சார் அவர்களுக்கு ரேவதி ஸ்டோர் உரிமையாளர் திரு தீபக் அவர்கள் நினைவு பரிசு வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பிரபலமான ரேவதி ஸ்டோர் நிறுவனத்தினுடைய ஒரு உரிமையாளர் திரு தீபக்.